ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து நாங்கள் எங்கே போயிட்டு இருக்கோம் பார்த்தீங்கன்னா, பால் காய்ச்சி முடிச்சுட்டு ஒரு கெடா விருந்து ஒன்று திருப்பூரில் எங்கள் தாய் மாமாவோட பொண்ணு வீட்டில் வந்து விருந்து. அவங்க வீட்டுக்கு போய் பல வருஷம் ஆயிடுச்சு, போகிறதே இல்லை. அவளும் கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தா வா வா வான்னு சொல்லி நான் போகவே இல்லை. இதுக்காவது கண்டிப்பாக வரணும் அப்படின்னு சொல்லி நேற்று ஒரே சண்டை. இன்னொரு நாள் வர்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னா, ஆஹா வரணும் இல்லைன்னு பேசவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரே சண்டை. அதனால வந்துட்டு இருக்க திருப்பூர், திருப்பூரை தாண்டி திருப்பூர்ல நிறைய யூடியூபர்ஸ் இருக்கிறாங்க. ஒருத்தர் கூட கண்ணில் சிக்கல. கண்ணில் சிக்கிறாங்கன்னா பார்க்கலான்னு பார்த்தேன், ஒருத்தர் கூட சிக்கல. அது நாங்களும் நிக்காம வந்துட்டு இருக்கோமா, அதையும் பார்க்க முடியல. திருப்பூர் திருப்பூர்னு சொன்னாங்கன்னாவே எனக்கு இங்க வந்தோடனே அந்த ஞாபகம் வந்துருச்சு. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், போயிட்டு அங்கே வீடியோ எடுக்க முடியுமா என்னன்னு தெரில, போயிட்டு இருக்கோம். இதான் ஃபர்ஸ்ட் டைம் அவங்க மாமியார் வீட்டுக்கு போகிறது, இதுதான் ஃபர்ஸ்ட் டைமு. போய் பார்ப்போம். அவ பொண்ணுதான் ரொம்ப பயங்கர அட்டாச்மெண்ட். அன்னைக்கு பெரியம்மா வீட்டுக்கு வந்திருப்பா, லீவ்ல வந்து இருந்தா. அது ஒரு சில வீடியோல இருந்திருப்பா. அவ தான் ரொம்ப அட்டாச்மெண்ட். அங்க வர ஒருத்தன் எப்படி போறான்னு வளைஞ்சு வளைஞ்சு, ஒரு ஒருத்தன் டூ வீலர்ல எப்படி வளைஞ்சு வளைஞ்சு போறான்னு. இந்த வண்டியை ஓட்டுறதை பார்த்தாவே பயமா இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு. இல்லாத வியாதியெல்லாம் வந்துட மாட்டேங்குது. இப்படி ஃபாஸ்டா போறானுங்க டூ வீலர்ல, கொஞ்சம் கூட பார்த்து போக மாட்டேங்கிறாங்க. இந்த மாதிரி ஆளுகள்லாம் புடிச்சு போலீஸ் உள்ள வைக்க மாட்டேங்குது. பாருங்க, ஒரு நூலிலே இப்படி அந்த சின்ன சந்து தான் இருக்கு, அதுல அப்படி வளைஞ்சு வளைஞ்சு போறாங்க. பார்த்தா பயமா இருக்கு. ஒழுக்கமா போறவங்களும் சேர்ந்து கெடுத்துட்டுருவாங்க மாட்டேங்குது. கிளைமேட் இன்னைக்கு சூப்பரா இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். மழையும் வரல வெயிலும் வரல, ரெண்டும் கலந்த மாதிரி இருக்குது. இங்க பாருங்க, போயிட்டு இருக்கோம். திருப்பூர்ல இருந்து யாராவது வீடியோ பார்த்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். நான் வந்து காலேஜ் படிக்கும்போது ஒரு டைம் வந்தேன், எங்க அத்தை வீட்டுக்கு வந்து இருந்திருக்கிறேன், லீவ்ல வந்து இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுபாஷ் குட்டியெல்லாம் பிறந்து ரெண்டு வயசு ஆனதுக்கப்புறம் ஒரு டைம் வந்தேன். அப்புறம் இப்பதான் வரேன். ஆ அதுக்கப்புறம் ஒரு டைம் வந்தேன். ஆமா, ஒரு டைம் வந்துட்டு இப்பதான் அதுக்கப்புறம் வரேன். ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு, இந்த பக்கமெல்லாம் வரதே இல்லைங்க friends. Only Anthiyur side, Erode side, Sathyamangalam side, இப்படிதான். இந்த பக்கம் வரதே இல்லை. திருப்பூர் சைடுலாம் வேலையே இல்லை. உங்க வீட்டுக்கு தான் வந்தா வரணும், வேற யாரும் இந்த சைடு தெரியாது. அதிகமா உறவினர்கள் இல்லை, அதனால ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் டைம்ல மட்டும் வர்றது. ம் ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அங்கே போயிட்டு நான் வீடியோ கண்டினியூ பண்றேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு வழியா வீட்டு பக்கமா வந்துட்டோம். இப்போ வெயில் செம்மையா இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ், தாங்க முடியல. கிளைமேட் நல்லா இருக்குதுன்னு சொன்னா ஆனால் பிரிச்சு இப்படி ஆகுது, அது வரைக்கும் இல்லை, வெயில் ஓவரா இருக்கு. ஓகே, அங்கே போயிட்டு பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு வந்தாச்சு. பிரதீக்ஷா வீட்டுக்கு வந்தாச்சு. பிரதீக்ஷா அவர்கள் டயர்ட் ஆகிட்டாங்க, அதனால நல்லா பேச மாட்டேங்கிறாங்க. இல்லைன்னா அவங்க வாயே மூட பேசிட்டு இருப்பாங்க. பாரு, க்யூட்டாக கம்மல் போட்டுக்கிறாங்க, அழகா இருக்குது கம்மல்.
வாடா நீயோ
ஸோ ஸ்வீட்.
வா
அவங்க தம்பியா அண்ணனா?
தம்பி.
தம்பி. இது வந்து பிரதீக்ஷாவோட தம்பி, பெரியப்பா பையன். ம் எப்படி இருக்குது ட்ரெஸ்ஸு? சூப்பராக இருக்குதா பிரதீக்ஷாக்கு? கம்மல் நல்லா இருக்குதா? அவங்க அம்மா பிஸியாக இருக்கிறாங்க உணவு பரிமாறிட்டு, அதனால அவங்க ஃபோன் பார்த்துட்டு இருக்கிறாங்க. நாங்கள் பேசிட்டு இருக்கிறோம். அவங்க அம்மா வந்து லைட் போட்டு விட்டாங்க, பிரைட்டாக இருக்குதுன்னு. ஆ பிரதீக்ஷா எப்படி க்யூட்டான, இவ்வளோ ரொம்ப க்யூட் ஆகிட்டேன் வர வர. எப்படி அழகின் ரகசியம் சொல்லுங்க கொஞ்சம் சொல்லுங்க.
அது வந்து ஃபேஸ் க்ரீம் போடுவேன், சன்ஸ்கிரீன்.
ஆ என்ன க்ரீமு சொல்லு? சன்ஸ்க்ரீமா? அப்புறம் ம் அப்போ என் நானும் போடுறேன்.
அது போட்டு தான் இவ்வளோ வெள்ளையாயிட்டேன்.
அது என்னன்னு ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க, நானும் ட்ரை பண்ணுறேன். நான் கொஞ்சம் கருப்பாக்குறேன்ல. ஓகே, உங்கள் அம்மாவும் போடுவாளா? படுவாவி சொல்லவே இல்லை பார்த்தியா? வருவாருங்க. ஃப்ரெண்ட்ஸ் இது வந்து வாடகைக்கு விட்டுருந்தாங்களாமா, இப்போ காலி பண்ணதுனால காலி ரொம்ப இருக்குது. ஆ செல்ஃபி இல்லை, பேக் கேமரா. இரு இப்படிக்கா வந்து காட்டுறேன். எந்திரிச்சு சொல்லு. டால் டால் எந்திரிச்சு சொல்லுங்க. ஆ வாவ் கியூட் சூப்பர். பார்த்து பார்த்து செவத்துல அடிச்சு வந்தீங்க. ஏ ரொம்ப ஏ பார்த்து ஏய் நீ வேகமாக போகக்கூடாது. அப்புறம் இங்கே ஒரு ஹாலு, அப்புறம் உள்ள ஒரு கிச்சன், அந்த சைடு மூணு ரூம். ஆ நம்ம செவியூர் வீடு மாதிரியே. ஆ ஆனால் என்ன செல்ஃபெல்லாம் நல்லா நீட்டாக வச்சுருக்குறாங்க. அங்கே நம்மளுக்கு ஒரு செல்ஃபு கூட இல்லை, கரெக்டாக காட்ட மாட்டாங்க. இங்கே ஒரு செல்ஃப், இங்கே ஒரு செல்ஃப், அப்புறம் வந்து இந்த சைடு ஃபுல்லாக செல்ஃப். பரவாயில்ல. இந்த சைடு சாமி ரூமுக்காக ஒரு செல்ஃப். இதுதான் மொத்தம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து நம்ம வீட்டுக்கு கிளம்பியாச்சு. அவங்க வந்து பிஸியாக இருக்கிறாங்க, ஒர்க்கு நிறைய இருக்கிறனால நின்று பேசுகிறக்கோ டைம் இல்லை. இன்னொரு நாள் வந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். டைமும் ஆயிடுச்சு, இங்கேயும் நாலு மணி ஆயிடுச்சு. குழந்தைங்க வர்றதுக்குள்ளே கிளம்பலான்னு பார்த்தா இங்கேயும் லேட் ஆயிடுச்சு. சரி அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், திருப்தியாக ஃபங்க்ஷன் முடிஞ்சுச்சு, வீட்டுக்கு போக வேண்டியதான்.
நல்லாவே தெரியல. நீ இவ்வளோ ஸ்பீடா போனேன்னா
ஆ ரயில் போகுது பாரு, இந்த பக்கம் பாரு,
ஆ போயிடுச்சுடா.
தெரியுதா?
ஏய் கரெக்டாக நம்ம வரும்போது ட்ரெயின் போகுது.
இந்தா அப்போ
ம் சவுண்டே இல்லை பாரு.
இந்த ரயில்வே ஸ்டேஷன் பாரு, பார்த்தீங்க தெரியுதா?
லைன் வீடு வேறு எப்படி கட்டிட்டு இருக்கிறாங்க.
ஆ
லைன் வீடு எப்படி கட்டி வைக்கிறாங்க பாரு அழகா.
நல்லா இந்திக்காரங்க வேலை செய்யுது.
நீ என்ன வேணா பண்ற, ஆனா அந்த காதுல சொருகிட்டு இருந்தேன்னு வந்துட்டு நம்ம பார்த்துட்டா காதோட சேர்த்து அறுத்து விட்டுறலாம். என்னங்கிற மழை வரும் மாதிரி. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து ஊத்துக்குளி தாண்டி வந்துட்டு இருக்கிறோமா.
சொல்லிக்கிறோம்.
மழை வருது இங்க வேற லைட்டா தூறல் மழை எங்கேயோ வேகமா வருது.
ஆ
இங்க அப்படியே குளிர்காத்து அடிக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே ஜில்லுன்னு இருக்குது. ஊட்டியில போய் ஊட்டிக்கே போன மாதிரி இருக்குது. அப்படி ஜில்லுன்னு அப்படியே குளிர்காத்து அடிச்சுட்டு செம்மையா இருக்குது. இப்ப வந்து ஆராதனா குடி சுபாஷ் குடி வந்திருப்பாங்க. என் மேல செம கடுப்புல இருப்பாரு சுபாஷ் அவர்கள். ஆராதனாவும் தான். இப்ப நம்ம போறதுக்கு இன்னும் ஒரு மணி நேரம் ஆகுமா? ஆ? ஒரு மணி நேரம் ஆகுமா?
ஆ
ஒரு மணி நேரம் ஆகுமா?
கால் மணி நேரத்துல அங்கே ரீச் ஆயிடும்.
வீட்டுக்கு போயிடலாமா? மழை வருகிறது. டூ வீலர்ல வந்தோம்னா இதுதான் ப்ராப்ளம். அது குழந்தைங்களால எடுத்துட்டு வரவங்களுக்கு சிரமம். அதுக்காகவே இந்த மாதிரி ஆம்னி ஒன்று வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ரேட்டும் குறைவா இருக்கு, நம்மளுக்கு தகுந்த மாதிரியும் இருக்கும், கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும், பாதுகாப்பாகவும் வீட்டுக்கு போய்க்கலாம். இந்த மாதிரி ஆம்னி கிடைச்சுன்னா வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி கார் கூட ரேட் அதிகமாக இருக்கும், இடமும் வந்து அதில் அதிகமாக இருக்காது, மெயின்டெனன்ஸ் செலவும் அதிகமாக இருக்கும். அதே ஆம்னி நல்லதாக பார்த்து வாங்கிட்டிங்கன்னா பெட்டராக இருக்கும். நான் முடிஞ்சா வாங்கிக்கோங்க. விழுந்தனால பரவாயில்ல, நாங்கள் சேஃபாக போயிட்டு இருக்கிறோம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த விளாக் முடிச்சுக்கலாம். இன்னைக்கு செம என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு. இன்னும் அடுத்த ஒரு விளாக்ல பார்க்கலாம். பாய். ஊத்துக்குளி வெண்ணெய்ங்கிறாங்கல்ல, இந்த மாதிரி அங்கே வச்சிருக்கிறாங்க ஒரு கடை. இந்த ஊத்துக்குளி சொல்றாங்க, எந்த ஊத்துக்குளி சொல்றாங்க?
என்ன
ஊத்துக்குளி வெண்ணெய்ன்னு சொல்லுவாங்கல்ல. ஆ
ஈரோடு
ம்
அன்னைக்கு போனோம்ல, அதான் ஊத்துக்குளி.
ம்.